Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் ஆகில் சாப்பிடாம அங்கேருந்து கிளம்பி போயிருப்பான். பின்னாடியே நீலாம்பரியும் போயிட்டு என்னாச்சுப்பா நீ சாப்பிடலையான்னு கேட்டா, இல்லைம்மா எனக்கு பசிக்கலன்னு சொல்லிடுறான். சரிப்பா இன்னும் 5 நாளில் உன்னோட அப்பாவுக்கு நினைவு நாள் வருது, அதனால வாப்பா தர்காக்கு போயிட்டு அவருக்காக துவா செஞ்சுட்டு வருவோம் அப்படின்னு கூப்பிட்டா அவனும் வந்துட்டு அப்பா அடிச்சார்ல அது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு நான் வரலாமா அப்படின்னு சொல்லிடுறான். இங்கே பாருப்பா எனக்கு புரியுது, உன் அப்பா உன் கூட இருக்கும்போது ரொம்ப மோசமாக தான் நடந்துக்கிட்டாரு, ஆனால் நீ அவருக்கு ஒரு நல்ல பிள்ளையாக தான் நடந்துக்கிட்ட, அதனால தான் உன்னை கூப்பிடுறேன் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டா சரிம்மான்னு ஒத்துக்கிறான். இருந்தாலும் ஒரு கண்டிஷன் வைக்கிறான், நம்ம போகும்போது சனமே கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்குன்னா இவன் முத முதல்ல தர்காவுக்கு போகும்போது சனம் கூட தான் போயிருப்பான். ஸோ அதனால நான் சனம் கூட தான் போவேன் அப்படின்னு சொன்னான். ஆனால் இப்போ உன்னோட மனைவி அந்த புது சனம் தானே, அவளை தான்ப்பா அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு சொன்னா. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் சொன்னதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன்ல, அதனால நான் சொன்னதுக்கும் நீங்கள் ஒத்துக்கங்கம்மா ப்ளீஸ் அப்படின்னு சொன்னதும் சரி ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் ஒத்துக்கிறா. இதெல்லாம் தூரத்துலேருந்து அந்த புது சனமும் வந்துட்டு கேட்டுக்கிட்டு தான் இருக்கா கதவுக்கு வெளில நின்றுக்கிட்டு. அவளுக்கும் கோவம் வருது, கோவத்தோட பார்த்துட்டு இருக்கா, என்ன பண்ண போறான்னு தெரியல. அப்படியே கட் பண்ணால் இந்த பக்கம் ஹயாவும் ராகத்தும் வீட்டில் இருக்கும்போது காலிங் பில் அடித்து ஒருத்தன் வந்து லெட்டர் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கான். என்ன லெட்டருன்னு கேட்டால் ஆர்மிலேருந்து தான் லெட்ரு வந்திருக்கு, லீவில் தான் வந்து இங்கே தங்கியிருப்பான் போல இத்தனை நாளாக, இப்போ அந்த லீவ் முடிஞ்சிருச்சு திரும்ப ஆர்மிக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே இவளுக்கு பயம் வந்துடுது. நீங்கள் போகாதீங்க ரகத், ப்ளீஸ் என் கூடவே இருங்க, நீங்கள் போயிட்டீங்கன்னா நான் தனியாக எப்படி ரகத் இங்கே இருப்பேன், என்ன அவன் கொன்றுவான், கொலை பண்ண வந்துடுவான் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் இவனும் வந்துட்டு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறான். இல்லை ஹயா, இந்த தடவை நான் போய் தான் ஆகணும், ஆனால் நான் லீவு கேட்கறதுக்காக போக போகிறது கிடையாது, நான் ஒரே தடியாக ரிட்டைர்மெண்ட் பண்ணிவிட்டு நான் உன் கூடவே வந்து இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு இவளும் வந்துட்டு வழி அனுப்பி வைக்கிறதுக்காக அவனுக்கு யூனிஃபார்ம்லாம் எடுத்து கொடுத்து அழகாக அவனை ரெடி பண்ணிவிட்டு அவனை வந்து வழி அனுப்பி வைக்கிறா. அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் என்ன பண்ணுறது, இப்போ போயிட்டு அவன் தான் நிரந்தரமாக நம்ம கூட வந்துடுவானே அப்படின்னு சொல்லிட்டு அவனை அனுப்பி வைக்கிறா. அவனும் வந்து காரில் போயிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு பார்த்தா யாரோ ஒரு ஆள் ரோட்டில் விழுந்து கிடக்கிற மாதிரி தெரியுது. ஒருவேளை ஆக்சிடெண்ட்டாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவன் காரை விட்டு இறங்கி போய் பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கான். அப்படியே கட் பண்ணால் இந்த பக்கம் நீலாம்பரி, ஆகில், சனம் 3 பேருமே வந்துட்டு தர்காவுக்கு போகிறதுக்காக கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் தூரத்துலேருந்து அந்த புது சனமும் பார்த்துட்டு அவன் என்னடானா டக்குன்னு கையை பிடிச்சி முறிக்கிறா. அவளுக்கு என்னடானா நம்ம சனம்க்கு மூக்குலேருந்து ரத்தமாக ஊற்றுது. ஆகில் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. என்னாச்சு உனக்கு, திடீர்னு என்ன உன்னோட மூக்குலேருந்து ரத்தம் வருது அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஸோ இப்போ வந்து இவளோட மூக்குலேருந்து ரத்தம் வரதுனால இவ இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி தர்காவுக்கு போக முடியாது, அதனால நீ வீட்லேயே ரெஸ்ட் எடு, நம்ம இன்னொரு நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொன்னா நீலாம்பரியோ இல்லைப்பா நம்ம கிளம்பிட்டோம், நம்ம எதுக்காக திடீர்னு வந்து ஸ்டாப் பண்ணணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவ இல்லைனா என்ன, அதான் உன்னோட ரெண்டாவது பொண்டாட்டி சனம் இருக்கா இல்லையா, அவளை கூட்டிகிட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இவனும் வேற வழி இல்லாமல் சரி ஓகே வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த புது பொண்ணு வந்து கூட்டிகிட்டு போக போனால் அவளோ டக்குன்னு சனமை பார்த்துட்டு தேங்க்ஸ்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கா. அவளோட பார்வையே சரியில்லை. இவளுக்கும் அது வினோதமாக தான் தோணுது. அதுக்கப்புறம் 3 பேரும் காரில் போயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த புது சனமோ தண்ணி குடிச்சிட்டு ஆகிலுக்கும் கொடுக்குறா. ஆனால் அவன் வேணான்னு சொல்லிடுறான். தண்ணி குடிங்க உங்களுக்கு தாகமாக இருக்கும்ல அப்படின்னு சொன்னா, எனக்கு தாகமாக இருந்தால் நான் குடிச்சுப்பேன், இப்போ எனக்கு தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவளோட கையை வச்சு ஒரு அமுக்கு தான் அமுக்குறா. உடனே நம்ம ஆகிலுக்கு வந்து இருமல் வந்துடுது. இப்போ தண்ணியை குடிச்சு தானே ஆகணும், அதனால தண்ணி குடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொடுக்கவும் அவனும் வந்து அந்த தண்ணியை வாங்கி குடிச்சிடுறான். வினோதமாக தான் இருக்குது இதெல்லாம் நீலாம்பரிக்கு பார்க்கும்போது. அதுக்கப்புறம் அந்த தர்காக்குமே வந்துடுறாங்க. அங்கே தர்காக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சில பல திங்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் வந்துட்டு திங்ஸ் வாங்குறதுக்காக போயிட்டான். பர்ஸை வந்து கார்லேயே வச்சுட்டான் போல். ஸோ அதனால் பர்ஸ் எடுத்துகிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த புது பொண்ணையும் கூப்பிட்டதுக்கப்புறம் அவளும் வந்து அங்கே நிற்கிறா. வந்தவ கையில் வந்துட்டு இவன் வாங்கின திங்ஸை கொண்டு போய் கையில் கொடுக்கவுமே அவளோட கையெல்லாம் கடகடகடன்னு ஆடுது, நடுங்குது. உடனே அந்த பேஸ்கெட்டை கீழே போட்டுறா. டக்குன்னு ஆகிலும் அதை பிடிச்சிட்டு, உனக்கு அறிவு இல்லையா, இதை கூட உன்னால் வச்சுக்க முடியாதா, இது எவ்வளோ புனிதமான பொருள், இதை போயிட்டு கீழே போட பார்த்துட்டியே அப்படின்னு சொன்னால் அவளோ டக்குன்னு சாரி ஏதோ கை தவறி கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் அவனும் திடீர்னு அங்கேருந்து போயிடுறான். இவளோட கையை அதுக்கப்புறம் பார்த்தா கை ஃபுல்லாகவே அது நல்லா அஃபெக்ட் ஆயிருக்கு. எதுக்காக இவளுக்கு அந்த புனிதமான பொருளெல்லாம் தொட்டா இவளுக்கு இப்படி ஆகுதுன்னு தெரில. மேபி இவ வந்து சூனியக்காரி மாதிரி தானே தெரியுது. இவளோட உண்மையான சுயரூபம் நமக்கு தெரியல. இப்போ வரைக்கும் நம்ம கெஸ் பண்ண வரைக்கும் பார்த்தா இவ ஒரு சூனியக்காரி மாதிரி தான் தெரியுது. அதனால தான் இவளுக்கு வந்து அந்த பொருள் வந்து அஃபெக்ட் ஆகுது போல. இவங்க 3 பேரும் இங்கே டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. சனமும் சொல்கிறா, அது எப்படி என்னோட மூக்குலேருந்து திடீர்னு ரத்தம் வந்துச்சுன்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. சரி விடு, அது ஏதாவது உன்னோட ஹெல்த் கண்டிஷன் சரியில்லாமல் இருக்கும், இப்போ நமக்கு இதுதான் சரியான சான்ஸ், இப்போ வீட்டில் யாருமே இல்லை, அதனால நம்ம அந்த நீலாம்பரிக்கு எதிரான ப்ரூஃபை கலெக்ட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இவளும் சொல்கிறா, என்ன ப்ரூஃபை நம்ம கலெக்ட் பண்ணுறது, என்கிட்ட இருந்த ஒரே ஒரு ஆதாரம் அந்த நியூஸ் பேப்பரும் டைரியும் தான், அதை தான் நான் மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு சொன்னா, கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைக்கும், நீங்கள் 2 பேரும் போயிட்டு நீலாம்பரியோட ரூமில் போய் தேடுங்க, நான் வெளியில் வந்து காவலுக்கு இருக்கிறேன், அந்த அங்கிள் ஆண்டி வந்துட்டு ரூமுக்குள்ளே வராமல் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம சகர் வந்துட்டு வெளியிலேருந்து காவல் காத்துட்டு இருக்கா. அவங்க 2 பேரும் உள்ளே தேடிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ தேடியுமே அங்கே எதுவுமே கிடைக்கல. கடைசியாக அங்கே ஒரு ஃபோட்டோ தான் இருக்குது, அசத் ஜோயாவோட ஃபோட்டோ, அதாவது நம்ம சனம் சேகரோட அப்பா அம்மாவோட ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோவை பார்த்த உடனே இவளுக்கு என்ன தோணுச்சுனே தெரியல. அப்படியே அந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறா. எதுவுமே கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு விரக்தியில். இந்த பக்கம் ஹயாவோ ராகத் கிட்டேருந்து எதுக்கு ஃபோனே வரல, அவர் ரீச் ஆகிட்டாரா என்னன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே அப்படியே ரூமுக்கு வந்து பார்த்தா அங்கே வந்து ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் வந்து ராகத்தோட பேட்ச் இருக்குது, அப்புறம் அவனோட மெடலுமே இருக்குது. இது ராகத்தோட பேட்ச் ஆச்சே, இது எப்படி இங்கே வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தா அப்போ கரெக்டாக இவளுக்கு அன்னோன் நம்பர்லேருந்து கால் வருது. கால் பண்ணுறது அந்த சைக்கோ பையன் தான். என்ன ஹயா என்னோட கிஃப்ட் எப்படி இருந்துச்சு, உன்னோட புருஷன் இப்போ என்னோட கஸ்டடியில் தான் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னா இவ அதை நம்பவே இல்லை. நீ என்ன நினச்சா, நீ இந்த மாதிரி பேட்ச் அனுப்பி வச்சு ராகத் உன்னோட கஸ்டடியில் இருக்காருன்னு சொன்னால் அதை நான் நம்பணுமா, எனக்கு தெரியும் ராகத் சேஃபாக தான் இருப்பார் அப்படின்னு சொன்னா, அப்போ நீ இன்னும் நம்பலையா, ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உனக்காக இன்னொரு ப்ரூஃப் தரேன், நீ இப்போவே போயிட்டு அலிமாரை ஓப்பன் பண்ணி பாரு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் இவளும் பயந்துக்கிட்டே போயிட்டு அந்த அலிமாரை ஓப்பன் பண்ணி பார்க்குறா. அதில் பார்த்தா நம்ம ராகத்தோட யூனிஃபார்ம் தான் இருக்குது, அதுவும் ரத்த கரையோட. அதை பார்த்த உடனே இவ பயங்கரமாக ஷாக் ஆகிடுறா. அப்போ திரும்பவும் அவன் கால் பண்ணி என்னம்மா இப்போவாது நீ நம்புறியா, உன்னோட புருஷன் என்னோட கஸ்டடியில் தான் இருக்கான், அவனை நான் தான் கிட்னாப் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா அவள் அப்பவுமே நம்பலை. இல்லை எனக்கு தெரியும், நீ பொய் சொல்லி என்னை ஏமாற்ற பார்க்குற, என்னை இந்த வீட்டிலேருந்து வர வைக்கிறதுக்காக தான் நீ இப்படிலாம் கேம் ஆடுற அப்படின்னு சொன்னா. அப்படிலாம் கேம் ஆடணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் கிடையாது, உன்னோட புருஷன் என் கஸ்டடியில் தான் இருக்கான், நீ நம்புனா நம்பு, நம்பாட்டி போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறான். இவளுக்கா என்ன சொல்றதுனே தெரியல. அதுக்கப்புறம் இவ ஆர்மி ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி கேட்குறா, ராகத் அங்கே வந்துட்டாரான்னு. அவர் தான் லீவ்ல இருக்காரு, அப்புறம் எப்படி அவர் இங்கே வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ அதை நம்பி தான் ஆகணும் அப்படின்னா உண்மையிலே ஃபைஸ் வந்து ராகத்தை கடத்தி தான் வச்சிருக்கானா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஷாக் ஆகுறா. அதே சமயம் அவன் எப்படி ராகத்தை கிட்னாப் பண்ணான்னு பார்த்தா, ராகத் காரில் வந்துட்டு இருக்கும் போது திடீர்னு காரை விட்டு இறங்கி யாரோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக போனான் இல்லையா, அங்கே தம்பிக்காரன் தான் படுத்திருக்கான். அவன் டக்குன்னு அவனோட முகத்தில் வந்து கர்ச்சிப்பை போட்டு அமுக்கி அதுக்கப்புறமா தான் கிட்னாப் பண்ணியிருப்பான் போல. அது மட்டும் இல்லாமல் ராகத் வீட்டுக்கு ஒரு லெட்ரு வந்துச்சு இல்லையா ஆர்மிலேருந்து, அது கூட இவன் அனுப்பிச்ச லெட்ரு தான். இவன் தான் வேணும்னே அந்த ராகத்தை வெளியே வர வைக்கணும், வீட்டை விட்டு வெளியே வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி ஒரு லெட்டரை அனுப்பிச்சு ராகத்தை வெளியே வர வச்சுட்டான், கிட்னாப்பும் பண்ணிட்டான். ஹயா இதுக்கப்புறம் என்ன பண்ண போறான்னு தெரியல. இந்த பக்கம் இவங்க 3 பேரும் தர்காவுக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு அந்த இடத்துல ஏதோ ஒரு வழியில ஒரு ஊர் பேரோட அந்த போர்டு தெரியுது. அதை பார்த்து அடுத்த செகண்டே இந்த இடத்துல காரை ஸ்டாப் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவ வந்து ஆகிலோட கையையும் பார்க்குறா, அந்த ஹேண்ட்பேரை பார்த்துட்டு இருக்கா. டக்குன்னு அவள் பார்த்த அடுத்த செகண்டே கார் அப்படியே பிரேக் டவுன் ஆகி நின்றுது. என்னாச்சுப்பான்னு கேட்டால் தெரிலம்மா நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் செக் பண்ணி பார்க்குறான். பட் பெரிய ப்ராப்ளம் போல், மெக்கானிக் வந்தால் தான் சரி பண்ண முடியும்னு தோணுது. அதனால வாங்கம்மா மெக்கானிக் சரி பண்ணுற வரைக்கும் நம்ம பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலில் போய் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹோட்டலுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அப்படியே கட் பண்ணால் இந்த பக்கம் நம்ம சனமும் தன்னோட அப்பா அம்மாவோட ஃபோட்டோ வச்சுட்டு அப்படியே வருத்தப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கா. அப்போ டக்குன்னு பார்த்தா அவளோட கால் ஸ்லிப் ஆகி அந்த ஃபோட்டோ கீழே விழுந்து உடஞ்சிருது. சரின்னு அந்த ஃபோட்டோவை எடுக்கலான்னு போனால் அந்த ஃபோட்டோ என்னடானா பறந்துக்கிட்டு ஒரு கார்பெட் பக்கத்தில் போயிட்டு இருக்கு. அங்கே போயிட்டு அந்த ஃபோட்டோவை எடுத்தவ பக்கத்துலேயே வந்து ஒரு கவர் இருக்கிறத நோட் பண்ணிடுறா. அந்த கார்பெட்டுக்கு கீழே அந்த கவர் எடுத்து பார்க்குறா, அதில் நியூஸ் பேப்பர் தான் இருக்குது. இது அதே நியூஸ் பேப்பர் தான் நம்ம சனம் கலெக்ட் பண்ணா இல்லையா, அதுதான் அப்படி இப்படின்னு மிஸ் ஆகி திரும்ப அந்த வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கும். அது நம்ம செகர் சனமாக மாறி வீட்டுக்குள்ளே வரும்போது தடுமாறி கீழே விழ போயிருப்பா. அப்போ தான் அது கார்பெட்டுக்கு கீழே போயிருக்கும். அதுதான் இப்போ எடுக்கிறா. எனக்கு என்ன ஒன்றும் புரியல அப்படின்னா மாச கணக்காக வீடு க்ளீன் பண்ணாமல் இருப்பாங்க, இன்னும் அந்த ப்ரூஃப் அந்த கார்பெட்டுக்கு கீழேயே இருந்திருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதை எடுத்து பார்க்குறா, அதில் நியூஸ் பேப்பர் இருக்குது, அதில் தெளிவாக போட்டிருக்கு அப்பா இத்தனை மணிக்கு தான் இறந்து போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, 5 மணிக்கு இறந்து போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. பத்தாவதுக்கு அதில் ஆகிலோட டைரியுமே இருக்குது. இது ஒன்று போதுமே, இதை காமிச்சா இப்போ ஆகில் கிட்ட எல்லாத்தையுமே நிரூபிச்சிடலாம், நீலாம்பரி தான் அப்பாவை கொண்டுட்டு அந்த பள்ளியை தூக்கி ஆகில் மேலே போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவளோட உண்மையான சுயரூபம் எல்லாமே வெளிச்சத்துக்கு வந்துடும். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதுலாம் தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் நினச்சி நம்ம அடுத்த பாட்டில் பார்த்து தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.